கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar உடைய ஆணைக்கிணங்க இங்கே chennai மாநகராட்சியிலே ஜோன் ஐந்து ஆறுல பணியாற்றிய தூய்மை பணியாளர்கள் நான்கு நாட்களாக இங்கே காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனையை போய் நீயும் நமது மாவட்ட கழக செயலாளரும் கேட்டு எனக்கு அது உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டது இணங்க எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார்பில் எங்களுடைய மாநகராட்சி செயலாளர் அன்பு தம்பி தங்கதுரையோ ஏற்பாட்டின் பேரில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வாரிய தலைவர் அண்ணன் பாலகங்காவுடன் வந்து அவருடைய பேசினோம். அவருடைய குறைகளை எங்களுக்கு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்றைய முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் அண்ணனுக்கு ஒரு கடிதம் கொடுத்தார். இவங்களை எல்லாம் நிரந்தரம் பண்ணணும்னு. அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில நூத்தி ஐம்பத்தி மூணுல என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக இந்த தூய்மை பணியாளர்களை அரசு தொழிலாளர்களாக மாற்றுவோம் என்று அறிவித்தார்கள். அரசு ஊழியராக மாற்றுவோம் என்றார். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் நான்கு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு ஜூன் ஐந்து ஆறை தனியாரிடம் கொடுத்து அவர் அனைவரையும் வேலையை விட்டு நிறுத்தி, உனக்கு வேலை வேணும்னா குறைஞ்ச சம்பளத்துல திரும்ப அந்த கம்பெனிலே போய் வேற கம்பெனியில போய் சேருன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இன்றைக்கு ஆண்டுக்கு ஆண்டு விலைவாசி உயருது. இதையெல்லாம் சரி பண்ண அவங்களுக்கு சம்பளம் எல்லாம் உயர்த்தி கொடுக்கறதுக்கு பதில் அன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கினவங்கள இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு கான்ட்ராக்டர் போக சொல்லி இந்த அரசு நிரூபிக்கிறது என்றதுதான் அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த தகவலை எங்களுடைய கழக பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக இவர்களுக்கு எந்த மாதிரி தீர்வை இந்த அரசு வழங்க வேண்டும் என்றதை அறிக்கை வாயிலாகவும் எங்க இவர்களுடைய கோரிக்கை அண்ணனுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று நிச்சயமாக மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சவுடன் அண்ணன் edapadiyar அவர்கள் இவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை காண்பார் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தல் நேரத்துல கூட இந்த வாக்குறுதியை கொடுத்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா பத்து ஆண்டுகளுக்கு மேல பணியாற்றக்கூடிய அந்த கார்பரேஷன் தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்வோன்றாங்க. அதை நிறைவேற்றாம எங்க வயிற்றுல அடிச்சிட்டாரு ஸ்டாலின் சார் சொல்றாங்க. இதுக்கு அதிமுக எந்த அளவுக்கு என்ன பண்ண போகுது சார்?
உண்மைதாங்க. நாங்க வந்து கடைசி நேரத்தில் வந்து இவங்க எங்களுக்கு கோரிக்கை வச்சது அண்ணன் பரிசீலனை எடுக்கும்போது கவர்மெண்ட் மாறுச்சு. அப்ப இவங்க தேர்தல் அறிக்கையில இதை சேர்த்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பத்து ஆண்டுகள் வேலை செய்யற தூய்மை பணியாளர்களை ஊழியர்களாக அரசு ஊழியராக மாற்றுவோம்னு சொன்னாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு குப்பையில எடுத்து குப்பையோட குப்பையா வாரி வெளியில போட்டுட்டு இன்னைக்கு இந்த குப்பையை அள்ளி இந்த தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கிறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சார், நான்கு நாட்களாக போராட்டம் நடக்குது. ஆனா கார்பரேஷன் சார்பாகவோ அரசு சார்பாகவோ யாரும் கூட பேச்சுவார்த்தை நடத்தல. உங்களை கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு சொல்லாம இருக்காங்க.
இதுதான் சார் திராவிட மாடல் அரசு. மக்களே போராடி அவங்களா ஓயிற வரைக்கும் எதை பத்தியும் கண்டுக்காத அரசு இது. கொடுமை என்னன்னா, இந்த ரெண்டு ஜோனும் வந்து முதலமைச்சர் தொகுதியிலையும் துணை முதலமைச்சர் தொகுதியிலும் தான் வருது. அவர்கள் அவர்கள் தொகுதியை சார்ந்த தொழிலாளர்களே காப்பாற்றாதவர்கள் இவர் எங்க tamilnadu டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை காப்பாற்ற போகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள